Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 150 கிராம் அளவுக்கு சுண்டல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கணும். இன்னொரு பவுலில் வந்து 100 கிராம் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துட்டு இதை தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5 மணி நேரமாவது ஊறணும். ஜவ்வரிசி 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இப்போ இது ரெண்டுமே நல்லா ஊறி இருக்குது. தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் இதில் இருக்கிற தண்ணியில் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ஜல்லடையில் போட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 5-10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா தண்ணியில் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுக்கணும். அப்படியே அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் தண்ணியாக சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக 2 காஞ்ச மிளகாய், நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாவும் அரைக்க தேவையில்லை. இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்ஸை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசை கட் பண்ணுது, நல்லா ஒரு 1/4 கப் அளவு கொத்தமல்லியில் பொடிசை நறுக்கினது, உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து சரியாக இருக்குது, நான் வேறு எந்த மாவுமே சேர்க்கலை. உப்பு வந்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிரித்து எடுத்து நல்லா நம்ம வடைக்கெலாம் தட்டுற மாதிரி நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி தடிமனாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பேட்சில் ஒரு 5 இல்லை 6 அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மொத்தமாக ஒரே டைமில் போட்டுற வேண்டாம். உள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே இருக்கட்டும், கிளறி விட வேண்டாம். கொஞ்சம் ஓரளவு நல்லா வெந்ததும் திருப்பி போடலாம். நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா வெளியில் லேயர் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொறுமையாக இருந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து கலர் மாறி வந்ததும் இப்போ வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தடவை எடுத்துட்டு ரெண்டாவது தடவை போடும்போது எண்ணெய் சுத்தமாக சூடே இல்லாமல் இருக்கும். அப்போ திரும்பவும் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி உள்ளே சேர்த்தோடனே திருப்பி போடாமல் ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் பொறுமையாக இருந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். பருப்பு ஊறுறதுக்கான டைம் மட்டும்தான், மற்றபடி இதை நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னுமே அளவு சின்ன சின்னதாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.